கருத்து கணிப்பெல்லாம் எனக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று விஷயம் நல்லாவே தெரியும். அதாவது உலகத்திலேயே நடக்காத ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால், இறந்த குடும்பத்தை அழைத்து வந்து பார்ப்பது வந்து ஒரு அவலமான ஒரு சூழல். நேரடியாக என்ன இருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். Nobody can give green corridor to Vijay to go and visit them. உங்களை யாரும் துன்புறுத்திட போகிறதில்ல. இப்போ நானே போகிறேன். இப்போ வந்து நம்ம மக்கள் உட்காந்துருக்காங்க, பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்கிறேன். When you are not able to control your own people, then you are not fit to be a leader. அதனால் நீங்கள் என்ன பண்ணிருக்கோம், நான் போகிறேன்னு சொல்லும்போது ஒருத்தர் வந்தார், அந்த போகிறாரு வீட்டுக்குன்னு வச்சுக்கோமே, let us see if he had gone there. அந்த இடத்துல போகும்போது அவன் வந்து ஒரு மாதிரி கை கொடுக்க வந்தாங்களோ இல்லை ஃபோட்டோ எடுக்க வந்தாங்களோ, ஏய் எங்கே போயிட்டு தெரியல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. Then you should control and gone போய் இரங்கல் தெரிவிச்சிருக்கலாமே. உங்களை யாரும் துன்புறுத்த போகிறது இல்லையே. நான் 14 வீட்டுக்கு போனேன். கூட்டம் நின்று தான் செஞ்சது, கூட்டம் இருக்க தான் செஞ்சாங்க. நான் போய் பார்த்துட்டு தானே வந்தேன். நான் வந்து 1996லேருந்து கூட்டத்தை பார்க்குறேன். I gone everywhere. எங்கெல்லாம் போகணுமோ மேபி ஒன் டே தள்ளி போவேன். திருமணத்துக்கே சம்டைம்ஸ் வந்து தாலி கட்டின பிறகு உள்ளே போவேன். ஏன் தாலி கட்டின உள்ளே போவேன்னா, நான் போகும்போது அங்கே இருக்கிற வந்து இருந்த உறவினர், உற்றார் உறவினர்கள் பாதிக்கப்பட்டு சேரு கீரை தள்ளி என்ன பார்க்க முண்டி அடிச்சு வந்துடக்கூடாது, நான் வெளியே தான் தம்பி நிற்பேன், கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டணும்னு சாப்பிட போகிறாங்கன்னா உள்ளே வந்து அவன் வாழ்த்து சொல்கிறேன் சொல்லியிருக்கேன். So I organise myself. So think before you do anything.